இந்த கோவில்ல வழிபட்டா நம்ம ஜாதகமே புதிதாக சிருஷ்டிக்கப்படும் ஆச்சரியம் ஏற்படும். அப்படியா, அது என்ன கோவில் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அது வேற எந்த கோவிலும் இல்லைங்க, ஊட்டத்தூர்ல இருக்கிற சுத்த ரத்தினேஸ்வரர் திருக்கோவில் தான். இந்த திருக்கோவில் இந்த திருத்தலத்துல வீற்றிருக்கும் மூலவர் சுயம்பு லிங்கமாக பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். இந்த மூலவருக்கு சுத்த ரத்தினேஸ்வரர், துய்ய மாமணீஸ்வரர், மாசிலாமணி என்ற மூன்று பெயர்கள் உள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு இந்த மூன்று தேதிகளில் சூரிய ஒளியானது கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் மூலவரின் மேல் படுகிறது. இதேபோல் வைகாசி மாதம் விசாக திருவிழாவின் போது சூரியனின் கதிர்கள் மூன்று நிமிடங்கள் மூலவரின் மீது படுவது மற்றும் ஒரு சிறப்பாக கருதப்படுகிறது. இந்த கோவிலில் வீற்றிருக்கும் பஞ்சநதன நடராஜ சிலை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பார்ப்பதற்கு கருங்கல்லை போன்று தோற்றம் இருந்தாலும் சில தருணங்களில் அந்த கல்லானது கரு நீலமாகவும் கரும் பச்சை வண்ணத்திலும் கூட காட்சி தரும். பல கோடி சூரியனின் சக்தியை உள்ளடக்கிய கல்லாக இது சித்தர்களால் கூறப்பட்டுள்ளது. இந்த பஞ்சநதன பாறையின் மற்றொரு சிறப்பை கேட்டால் எவராலும் நம்ப முடியாது. இந்த பாறையில் இறைவனின் திருவுருவத்தை எவராலும் உளியால் செதுக்க முடியாது என்றும் இறைவனின் திருவுருவம் தானாகவே உருவாகும் என்றும் வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. எந்த இடத்திலும் காண முடியாத பஞ்சநதன கல்லில் உருவான சிலைதான் ஊட்டத்தூர் நடராஜர் என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே நவலிங்க பூஜை எனப்படும் ஒன்பது விதமான பூஜைகள் அனைத்தும் நிறைவடைந்த பின்னரே இந்த பாறையில் இருக்கும் நடராஜரின் உருவம் தெரியும் என்பதற்காக அபிஷேகம் நிறைவடைந்த பின்புதான் மனிதர்கள் பஞ்சநதன பாறையில் உருவாக்கப்பட்ட நடராஜரை தரிசனம் செய்ய அனுமதிக்கப்படுகிறார்கள். இவ்வளவு சிறப்புமிக்க இத்திருத்தலத்தை ஒரு முறையாவது சென்று தரிசனம் செய்ய வேண்டும் என்று நம் மனதில் தோன்றுகிறதல்லவா? கண்டிப்பாக நாம் போய் சென்று அடையும் ஒரு திருத்தலம்தான் இந்த திருத்தலம். இந்த பஞ்சநதன கல்லால் உருவாக்கப்பட்ட நடராஜ பெருமானை உரிய பூஜைகளால் வழிபட்டால் சிறுநீரக கோளாறுகள் நீங்கும் என்பதும் இங்கு வரும் பக்தர்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. சிறுநீரக கோளாறால் பாதிக்கப்பட்டவர்கள் இத்திருத்தலத்திற்கு வந்து இங்கே கிடைக்கும் வெட்டிவேரை வாங்கி நாற்பத்தி எட்டு துண்டுகளாக உடைத்து மாலையாக கட்டி நடராஜ பெருமானுக்கு அணிவிக்க வேண்டும். அடுத்ததாக அவருக்கு உண்டான அர்ச்சனைகளை முறையாக செய்து வழிபட்ட பின்பு நாம் அணிவித்த அந்த வெட்டிவேர் மாலையை பிரசாதமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். கோவிலில் இருக்கும் பிரம்ம தீர்த்த நீரை ஒரு கேனில் சேகரித்து வாங்கிக் கொள்ளலாம். இந்த தீர்த்தம் எத்தனை நாட்கள் ஆனாலும் கெட்டு போகாது என்பது குறிப்பிடத்தக்கது. வீட்டுக்கு சென்றதும் தினமும் நடராஜர் சிலையில் இருந்து பெறப்பட்ட வெட்டிவேர் மாலையில் இருந்து ஒரு துண்டை எடுத்து அந்த தீர்த்தத்தில் போட்டு முதல் நாள் இரவே ஊற வைத்து விட வேண்டும். மறுநாள் காலையில் அந்த தீர்த்தத்தை எடுத்து குடித்து விடலாம். இப்படி தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் குழு குடித்து வர சிறுநீர் கோளாறு நீங்கும் என்பது இத்தலத்தின் பக்தர்களின் நம்பிக்கையாக கூறப்படுகிறது.
பெண்கள் கட்டாயம் மாதவிலக்கு நாட்களில் இந்த நீரை பருகக்கூடாது. நாற்பத்தி எட்டு நாட்கள் முடிந்ததும் மீதமுள்ள வெட்டிவேரை ஓடும் ஆற்றில் விட்டுவிடலாம். பல பேர் இந்த பரிகாரத்தை செய்து சிறுநீர் கோளாறுகள் முழுமையாக நீங்கிய பின்பு திரும்பவும் இந்த ஆலயத்திற்கு வந்து சிவபெருமானை வழிபட்டு அபிஷேக அர்ச்சனை ஆராதனை செய்து நன்றி தெரிவித்துவிட்டு சென்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த தலத்தின் வரலாறு அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, ஊட்டத்தூரின் மேற்கு திசையில் அமைந்திருக்கும் சோழேஸ்வரம் கோவிலுக்கு ராஜராஜ சோழன் அடிக்கடி வருகை தருவாராம். ஒரு சமயம் மன்னரின் வருகைக்காக பாதையை சரி செய்யும் சமயத்தில் மண்வெட்டியால் புல்லை வெட்டும்போது ஒரு இடத்திலிருந்து ரத்தம் பீறிட்டது. பயந்து போன தொழிலாளிகள் இந்த செய்தியை மன்னனிடம் தெரிவித்தனர். அந்த இடத்தில் இருந்த சிவலிங்கத்தை கண்டுபிடித்து செய்த பாவத்திற்காக மன்னிப்பும் கேட்டு அந்த லிங்கத்திற்கு ஊட்டத்தூரில் ரத்தினேஸ்வரர் திருக்கோவிலை கட்டினார் ராஜராஜ சோழ மன்னர். இன்றும் இத்திருத்தலத்தில் லிங்கத்தின் நெற்றியில் வடு தென்படுவது குறிப்பிடத்தக்கது. நம் உடலில் இருக்கும் எப்படிப்பட்ட நோயாக இருந்தாலும் அதை தீர்க்கும் சக்தி இத்தலத்தில் வீற்றிருக்கும் பஞ்சநதன நடராஜருக்கு உண்டு. திருமண தடை உள்ளவர்கள் இத்தலத்தில் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். இழந்த பதவியையும் மீட்பதற்கு சிவபெருமானை வழிபடலாம். இத்திருக்கோவில் சென்னையிலிருந்து நெடுஞ்சாலையில் திருச்சிக்கு முன்னதாக பாடலூர் என்ற இடத்தில் இருந்து சுமார் நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. இத்திருத்தலத்தில் உள்ள கொடிமரம் அருகில் மேல் விதானத்தில் இருபத்தி ஏழு நட்சத்திரம், பதினைந்து திதிகள், பனிரெண்டு ராசிகள், ஒன்பது கிரகங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் நின்று நாம் வழிபடும் போது ஜாதகமே மீண்டும் ஒரு முறை புதிய ஜாதகமாக சிருஷ்டிக்கப்படுகிறது என்பது காலங்காலமாக உள்ள நம்பிக்கை. ஓம் நம சிவாய.